ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 2025ஆம் ஆண்டுக்கான group 4 TNPSC previous question economics தான் நம்ம பார்க்க போகிறோம். அது அரசு அதிகாரியாக உங்களுக்கு உறுதுணையாக்கும்னு நான் நம்புகிறேன். சரியா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று பாருங்கள், பொருளியலின் ஒரு பக்கம் செல்வத்தை பற்றியும் மறுபக்கம் மிக முக்கியமாக மனிதனை பற்றியும் ஆராய்கிறது என கூறியவர் யார்? பொருளியலின் ஒரு பக்கம் செல்வத்தையும் பற்றியும் மறுபக்கம் மிக முக்கியமாக மனிதனை பற்றியும் ஆராய்கிறது என்று கூறியவர் யார்? சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் ஏ தான், ஆல்பிரட் மார்ஷல். Alfred Marshall. சரியா, அடுத்த கொஸ்டின், பின்தங்கிய நாடுகளின் குறைவான மூலதனமே ஆக்க வறுமைக்கு அடிப்படை காரணம் என்று கூறியவர் யார்? பின்தங்கிய நாடுகளின் குறைவான மூலதனமே ஆக்கமே வறுமைக்கு அடிப்படை காரணம் என்று கூறியவர் யார்? சரியான answer answer C, Ragnar Nurkse. Ragnar Nurkse. சரியா, மூன்றாவது கொஸ்டின், இந்திய மக்கள் தொகையானது 1901இல் 283.5 மில்லியனாக இருந்தது. 2001இல் டேஸ் மில்லியனாக அதிகரித்துள்ளது. இந்திய மக்கள் தொகையானது 1901இல் 238.5 மில்லியனாக இருந்தது. 2001இல் டேஸ் மில்லியனாக அதிகரித்தது. சரியான ஆன்சர் ஆன்சர் ஏ, 1027, 1027 மில்லியன். சரியா, அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் 3 ஆண்டுகள் ஆண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட காலம் என்ன? இந்தியாவில் 3 ஆண்டுகள் ஆண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட காலம் எது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் பி, 1966 டு 1969 மூன்றாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. சரியா, அடுத்த கொஸ்டின், சரக்கு மற்றும் சேவை வரியை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? சரக்கு மற்றும் சேவை வரியை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? சரியான ஆன்சர் பாருங்க, answer A, France. Answer A, France தான். சரியா, இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் டி, 1969ஆம் ஆண்டு. ஆன்சர் டி. சரியா, அடுத்த கொஸ்டின், கல்வி என்பது என்னதுன்னு கேட்டிருக்காங்க. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. கல்வி என்பது எது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ தான், நுகர்வும் முதலீடும் சார்ந்தது தான் கல்வி. நுகர்வும் முதலீடும். சரியா, அடுத்த கொஸ்டின், மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான பன்னாட்டு வங்கியின் கீழ் செயல்படும் அடிப்படை மாற்றத்தை சரி செய்யும் உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான பன்னாட்டு வங்கியின் கீழ் செயல்படும் அடிப்படை மாற்றத்தை சரி செய்யும் உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ தான், 1985ஆம் ஆண்டு தான் துவங்கினாங்க. 1985. சரியா, அடுத்த கொஸ்டின், அனைத்து பொருளியல் வாழ்வும் திட்டமிடுதலை உட்படுத்தியதே என்பது யார் கூற்று? அனைத்து பொருளியல் வாழ்வும் திட்டமிடுதலை உட்படுத்தியதே என்பது யாருடைய கூற்று? ஆன்சர் பாருங்க, answer C, Lionel Robbins. Lionel Robbins. அடுத்த question, Reserve Bank of India எந்த ஆண்டு தனது செயல்பாடுகளை தொடங்கியது? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எந்த ஆண்டு தனது செயல்பாடுகளை தொடங்கியது?
சரியான ஆன்சர் ஆன்சர் சி, 1939ஆம் ஆண்டு. இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். சரியா? அடுத்த கொஸ்டின், இந்திய நாட்டின் முதல் பொதுத்துறை நிறுவனமான இந்திய தொலைபேசி தொழில் லிமிடெட் ஒன்றாக்கப்பட்டது எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. இந்திய நாட்டின் முதல் பொதுத்துறை நிறுவனமான இந்திய தொலைபேசி தொழில் லிமிடெட் ஒன்றாக்கப்பட்டது எப்போது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஏ, 1950ஆம் ஆண்டு. 1950ஆம் ஆண்டு. சரியா? அடுத்த கொஸ்டின், கீழ் கொடுக்கப்பட்டவற்றில் எது தவறானது கேட்டிருக்காங்க. கீழ் கொடுக்கப்பட்டவற்றில் எவை தவறானது? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் டி, மேற்கூறிய எவையும் இல்லை. சரியா? மேற்கூறிய எவையும் இல்லை. அடுத்த கொஸ்டின், வளரும் நாடுகளில் அதிகளவு வறுமை ஏற்பட காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. வளரும் நாடுகளில் அதிகளவு வறுமை ஏற்பட காரணம் என்ன? சரியான ஆன்சர் பாருங்க, ஆன்சர் டி தான். சரியா? மேற்சொன்னவை அனைத்தும். வளங்கள் முன்னேற்றம் போதுமானதாக இல்லை, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டு பாருங்க, குறைந்த அளவு தலா வருமானம். மூன்று, அதிக மக்கள் தொகை அடர்த்தி. சரியா? மேற்சொன்ன அனைத்தும் கரெக்ட் தான், ஆன்சர் டி. அடுத்த கொஸ்டின், மாற்றியமைக்கப்பட்ட தேசிய விவசாய பாதுகாப்பு திட்டம் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட காலம் என்ன? மாற்றியமைக்கப்பட்ட தேசிய விவசாய பாதுகாப்பு திட்டம் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட காலம் என்ன? சரியான ஆன்சர் ஆன்சர் ஏ தான். சரியா? 2010 to 11, 2010 to 11 தான் மாற்றியமைக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், ஜிஎஸ்டி கவுன்சில் தலைவராக யார் செயல்படுவார்? ஜிஎஸ்டி கவுன்சில் தலைவராக யார் செயல்படுவார்? இது தெரிஞ்ச கொஸ்டின் தான், ஈஸியாக அட்டன் பண்ணிடுவேன். நிதி மந்திரி. சரியா? நிதி மந்திரி. அடுத்த கொஸ்டின், 1982 வேளாண் மறுநிதி மற்றும் வளர்ச்சிக் கழகம் டேஸுடன் இணைக்கப்பட்டது. 1982 வேளாண் மறுநிதி மற்றும் வளர்ச்சிக் கழகம் டேஸில் இணைக்கப்பட்டது. ஆன்சர் என்ன பண்ணுங்க? ஆன்சர் ஏ தான். சரியா? நபார்ட் வங்கியுடன் இணைக்கப்பட்டது. ஆன்சர் ஏ, நபார்ட் வங்கி. சரியா? இந்த கொஸ்டின், SIDBI என்பது என்னதுன்னு கேட்டிருக்காங்க. சிட்பி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபுல் விரிவாக்கம் தமிழில். சரியா? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் பி தான். இந்திய சிறுதொழில் வளர்ச்சி வங்கி. இந்திய சிறுதொழில் வளர்ச்சி வங்கி தான் சிட்பிங்கிறது ஒரு விரிவாக்கம். சரியா? அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றில் எவை ஒரு நல்ல வரி வித அமைப்பின் இயல்பாக உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. பின்வருவனவற்றில் எவை ஒரு நல்ல வரி வித அமைப்பின் இயல்பாக உள்ளது? சரியான ஆன்சர் என்ன? ஆன்சர் டி, 1 மற்றும் 2 சரிதான். சரியா? வரிகள் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் காரணியாக உள்ளது. ரைட் தான். வரிகள் பொருளாதார நிலைப்புத்தன்மை உறுதி செய்வதாக உள்ளது. ரெண்டுமே ரைட் தான். ஆன்சர் 1 மற்றும் 2 சரி. சரியா? அடுத்த கொஸ்டின், வணிகவாக்கத்தின் கூற்றுப்படி டேஸ் மற்றும் டேஸ் துறைகள் இரண்டாவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எது? வணிகவாதத்தின் கூற்றுப்படி டேஸ் மற்றும் டேஸ் துறைகளை இரண்டாவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், தொழில் மற்றும் உற்பத்தி. தொழில் மற்றும் உற்பத்தி. அடுத்த கொஸ்டின், பணவீக்கத்தை கட்டுப்படுத்த மைய வங்கி ரொக்க இருப்பு வீதத்தை டேஸ் அதிகரிக்குமா என்ன செய்யும்? பணவீக்கத்தை கட்டுப்படுத்த மைய வங்கி ரொக்க இருப்பு வீதத்தை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் ஆன்சர் ஏ தான், அதிகரிக்கும்.